எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புது ஆண்டின் முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு விஷயம், வருடத்தின் முதல் நாளே குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும். உங்களுடைய வீட்டுக்குள்ளே குலதெய்வ கடாட்சம் வந்து சேரும். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் சிக்கலும் பொருளாதார தடையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் வரவே வராது. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. நாம் என்னங்க நினைப்போம், புது வருடம் பிறந்ததுன்னா சுபிக்ஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், பணம் வரணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், வீட்டில் வந்து மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்கக்கூடாது. இதுதான் நம்ம காமனாக எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு ஆசை. இது நடக்கணும் அப்படின்னா நாம் வருடத்தின் முதல் நாள் சில விஷயத்தை செய்ய வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் இது அவங்களுக்கு ஆகாது அப்படின்னு இருந்தாலும் கூட இப்போ சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் கொடுத்து கேட்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பத்தாவது இடத்த பார்ப்போம். இந்த பத்தாவது இடம் கெட்டு போயிருச்சுன்னா சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிவிடுவோம். ஒரே வார்த்தை, செய்யாதீங்கன்றவோம். பட் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும், சொந்த தொழில் செய்யணும்னு ஆர்வம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த இந்த தொழில் செய்யக்கூடிய காரகர் யார் அப்படின்னு பார்ப்போம். இவங்களோட ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்து அவருக்கு உரிய நேரத்தில் ஹோரையாக இருக்கலாம், நட்சத்திரமாக இருக்கலாம், அவருக்கு உரிய கிழமையாக இருக்கலாம். அந்த மாதிரி அந்த டைமில் நேரத்தை குறித்து கொடுத்து அவங்க அந்த தொழில் அப்போ செய்யும் பொழுது அவங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய பலம் கிடைத்துவிடும். எப்படி சொந்த தொழில் செய்தால் சரி வராது என்று ஜாதக அமைப்பு இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் நாம் அவர்களை அதை செய்ய வைக்கும் போது அவர்களுக்கு அது வெற்றியாகிறது. இதுல இருந்து என்ன தெரியுது, விதியையே மாற்றும் குறிப்பிட்ட நேர முகூர்த்தங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ரெண்டு ஜாதகம் வரும், கணவன் மனைவி, அல்லது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு, கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்பாங்க. நம்ம பார்க்கும்போது ஜாதகம் சரி வரலைங்க அப்படின்னு சொல்லுவோம். என்னங்க சொல்யூஷன் அப்படின்னா, சரியான முகூர்த்த நேரத்தில் இவங்களை அந்த இல்வாழ்க்கைக்குள்ளே அனுப்பிச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகமே இவங்களுக்கு பலிதமாகாது. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, விதி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் முகூர்த்த நேரங்கள் என்பது பலம் வாய்ந்ததாக அமைந்து விட்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த ஒரு முகூர்த்த நேரம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய முதல் நாள் பிரம்ம முகூர்த்தம்.
ஆக்சுவலாக இது சிறப்பான முகூர்த்தம். ஏன் சொல்கிறேன்னா, மார்கழி மாதத்தில் இந்த வருடத்தின் முதல் நாள் பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் பிரம்ம முகூர்த்தம் தான் தேவர்களுக்கும் பிரம்ம முகூர்த்தம். அதாவது மார்கழி மாதமாகப்பட்டது தேவர்களினுடைய பிரம்ம முகூர்த்த பொழுது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் நாள் நீங்கள் காலையில் அதிகாலை மூன்றரை டு அஞ்சு இந்த டைமில் எழுந்திருச்சு மனசார இறைவனை பிரார்த்திச்சுட்டு காமாட்சி விளக்கு வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த விளக்கை நாம் இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்தணும். ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயும் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கணுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாமல் எந்த வீட்லேயும் இருக்கவே கூடாது. ஏன்னா குலதெய்வ அம்சம் பெற்றிருப்பது காமாட்சி அம்மன் விளக்கு தான். வேற எந்த விளக்குலையும் குலதெய்வத்தினுடைய அம்சமாகப்பட்டது இருக்காது, காமாட்சி அம்மன் விளக்கில் தான் இருக்கும். ஏன்னா காமாட்சி அம்மன் ஈசனை வேண்டி ஊசி முனையில் தவம் செய்யும் பொழுது அந்த அன்னையின் உடலில் அனைத்து தெய்வங்களும் குடியேறினவாம். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், காமாட்சி அம்மனை வழிபட்டோம்னா சகல தெய்வங்களையும் வழிபட்டதன் பலன் கிடைக்கும். சில பேர் குலதெய்வமே என்னன்னு தெரியாது. அவங்களாம் என்ன பண்ணலாம், காமாட்சி அம்மன் விளக்கை வச்சு கும்பிட்டு குலதெய்வமாக பாவிச்சு டெய்லி விளக்கு போடுறது. குலதெய்வம் தெரிஞ்சவங்க அந்த குலதெய்வத்தினுடைய பேரை சொல்லி விளக்கு போடுறது. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஒவ்வொரு வீட்லையும் இருப்பது அப்படிங்கிறது குலதெய்வத்தின் அனுகிரகத்திற்காக. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள் காமாட்சி அம்மன் விளக்கில் பசு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி மனதார இறைவனை பிரார்த்தித்து வணங்க வேண்டும். இப்படி வணங்கும் பொழுது ஒரு ரூபாயை, ஒரே ஒரு ரூபாய் எடுத்துக்கணும், அல்லது ஐந்து ரூபாய், ஒரு ரூபாயும் எடுத்துக்கலாம், ஐந்து ரூபாயும் எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். எடுத்துட்டு காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். காமாட்சி அம்மன் விளக்கிற்கு அடியிலே வைக்க வேண்டும். அடியில வச்சு அதுக்கு மேலே விளக்க வச்சு திரவியத்தை ஊற்றி திரிய ஊ போட்டு நாம் தீபம் போடணும். இந்த தீபமாகப்பட்டது இந்த புது வருடத்தின் முதல் நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் யார் வீட்டில் எரிந்தாலும் நமக்கு குறைவில்லாத ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும். பணம் சேரும், புகழ் சேரும், கடன் தீரும். இந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாலும் கிடைக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. அந்த அளவுக்கு பவர் இந்த ஒரு வழிபாட்டுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி இதை இந்த இதே ப்ரொசீஜரை நீங்கள் ரெகுலராக பண்ணலாங்க. எப்பயுமே காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கீழே தரையில் ஏற்றாமல் ஒரு தட்டில் வச்சுட்டு, ஒரு சில்வர் தட்டு கூட ஓகே, சில்வர் தட்டு சின்ன தட்டு வச்சுட்டு அந்த தட்டுக்கு சென்டரில் ஒரு ஒரு ரூபாயோ இல்லை அஞ்சு ரூபாயோ வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி அம்மா விளக்கு வச்சுட்டு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டு அதை நம்ம பூஜையில் வச்சு டெய்லி கும்பிடணும். இந்த காசு அப்படியே இருக்கட்டும். காசு அடியில் வச்சு நாம் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபம் குபேர தீபமாக பார்க்கப்படுகிறது. நார்மலாகவே அது வந்து குலதெய்வத்தினுடைய அம்சம் பெற்ற விளக்கு தான். நாம் அந்த காசை வச்சு ஏற்றும் போது அந்த தீபம் குபேரனுக்கு உரிதான ஒரு தீபமாக பார்க்கப்படுகிறது. இதனால் குபேர சம்பத்து உங்களுக்கு குறைவில்லாத கிடைக்கக்கூடிய அதிசயம் அங்கு நிச்சயமாலும் நிகழும். இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்குங்க. பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் போடுவது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு அது அதை நாம அமர்த்துவதும் குளிரூட்டுவதும் ரொம்ப முக்கியம். குளிரூட்டுவதுன்னா என்னன்னா அணைக்கிறது. ஒரு புஷ்பத்தை வச்சு அணைச்சிடணும். அதுவா திரவியம் தீந்து திரி கருகி அதா அணையக்கூடாது. இந்த தவற பல பேர் செய்றீங்க. பல பேர் செய்யற த ஒரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபத்தை போட்டுறீங்க, காமாட்சி அம்மன் விளக்கில் தீபத்தை ஏற்றுறீங்க, அதை அப்படியே விட்டுறீங்க. பிரம்மமுகூர்த்த தீபம் ஏற்றிட்டு அப்படியே விட்டுறீங்க. அது என்ன பண்ணுதுன்னா எல்லா திரவியத்தையும் உறிஞ்சிட்டு அது எண்ணெய் தீர்ந்த வெட்டி திரியை பிடிச்சி கருகி அது வந்து அணைஞ்சிருது. தானாக அணையக்கூடாது. எப்பயுமே விளக்கின் திரி கருகி தானாக அணையக்கூடாது. இது நமக்கு நன்மை அல்ல, குடும்பத்திற்கும் நன்மை அல்ல. புஷ்பத்தையோ கல்கண்டையோ வைத்து அமர்த்தி அதை அணைக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் எரிய விடலாம், ஒரு மணி நேரம் எரிய விடலாம், உங்களுடைய விருப்பம். பத்து நிமிஷம் எரிஞ்சாலும் நீங்கள் தான் அதை அழகாக குளிரூட்டணும். அதே மாதிரி இந்த காமாட்சி அம்மன் தீபத்தை இந்த வருடத்தின் முதல் நாள் ஏற்றும் பொழுது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ தோஷம் நீங்கிவிடும், குலதெய்வ சாபம் நீங்கிவிடும். ஜாதகத்தின் குலதெய்வ தோஷம், பித்ருதோஷம் இதையெல்லாம் குறிக்கும் இடம் ஐந்தாவது இடம். அஞ்சாவது இடத்தை தான் நாம் வந்து பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். என்ன ஸ்தானங்க? பித்ருஸ்தானம். ஐந்தாவது இடம் யாருக்குமே கெடக்கூடாது. ஐந்தாம் இடத்தில் பாவகிரகம் அமரக்கூடாது. ஐந்தாவது இடம் கெட்டு போகக்கூடாது. சரிங்களா? அப்படி கெட்டு போனால் என்ன ஆகும்னா பூர்வீகம் நிலைக்காது, குலதெய்வத்தினுடைய சாபம் ஏற்படும், பிள்ளைகளால் பிரயோஜனமற்று போய்விடும்.
குடும்பத்திலே இந்த புத்திர தோஷம் உண்டாகும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. ஸோ ஐந்தாம் இடம் கெட்டு போனவர்களும் இதை செய்யலாம். ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னாவே குலதெய்வத்துக்குரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த ஒரு தீபத்தை, இந்த காமாட்சம்மன் விளக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் நாளில் காசு அடியில் வச்சு அது மேலே இந்த விளக்கை வச்சு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி மனசார வேண்டிக் கொள்ளும் பொழுது மனசார வேண்டிக் கொள்ளும் பொழுது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு குறைவில்லாத ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. எனவே இதையும் நீங்கள் இம்பார்ட்டனாக நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புது வருடத்தில் எண்ணெய் ஒரு அரை லிட்ரு ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெயோ நெய்யோ வாங்கி அருகில் இருக்கிற கோயிலுக்கு தானமாக கொடுங்க. இது வருடம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தையும் பணவரவையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.